இதுக்கு சம்பளமா? இதுக்கு சம்பளமா உங்களுக்கு?
இல்லை, இது வேறு அமௌண்ட் தந்துடுவாங்க.
வண்ணாரா வண்ணாரா சின்னான் வந்தானே. வண்ணார சின்ன ரங்கம், வண்ணார சின்ன ரங்கம், மாட்டா மாட்டா கக்கா கொத்துதடா, ஓட்டி விட்டு போடா. ஏ கவுண்டரே, மாட்டா மாட்டா கக்கா கொத்துதடா, ஓட்டி விட்டு போடா. கண்டால் ஓட்டிடுங்க, கண்டால் ஓட்டிடுங்க, எங்க தம்பி சிலக்கு தயம் போட்டு தாரேன், கொஞ்சம் கஞ்சி போட்டு தாரேன், போட்டு தாரேன்.
ஓகே, ஸோ சத்தம் போட்டுட்டே இருக்கிறாங்க. ஏன்னா வீட்டிலேருந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
வண்ணாத்தி உலக வாங்கி வந்த யாரு பண்ணாதே? ஏ உழைக்க வாங்கி வந்து, உழைக்க வாங்கி வந்து பண்ணாலும் பண்ணாத்தி ஒயில மாவிருக்கா.
ஐயா கட்டு கட்டி எடுத்து நானும் வண்ணாத்தி தப்பிச்சு போகையில அங்க தாரு சுத்தாம தாரு சுத்தாம நானும் வண்ணாத்தி காட்சி கொத்து கூட எடுத்து கொத்து கூட எடுத்து நானும் வண்ணாத்தி சொத்துக்கு போகையில தோறு சுத்தாம தோறு சுத்தாம நானும் வண்ணாத்தி தோஞ்சிலாமோ. அழைக்கு போகாம அழைக்கு போகாம பண்ணாடு வண்ணாத்தி
தண்ணி தண்ணி குடிச்சுனா ஒண்ணுக்கு வந்துரு கிளம்பு கைலாசம்.
தூராந்தூரத்தில தூராந்தூரத்தில பண்ணானு பண்ணாத்தி துவக்கஞ்சல்லையில கலாங்கலத்தில கலாங்கலத்தில நானும் வண்ணாத்தி கணக்கு சந்தையில
பண்ணாடி
கணக்கன் சந்தையில கணக்கு சந்தையில நானும் வண்ணாத்தி
சாமி ஆடா.
வாங்க பண்ணாரி கூப்பிடுறீங்க சாமி.
நீ என்ன வேணாலும் சொல்லாயா?
அடே சாமி பண்ணையாரு சாமி சாமி பண்ணாடே
ஆறாவன் அந்த சைடு புள்ளையில மூடிட்டு நீ யாரவன்?
சாமி தெரியலங்க.
யாரவன்? ஆறாங்கிற பட்டார் பட்டார் அடி போடுவோம் இல்லையா?
என்னங்க காலகால எங்க காலகாலத்துல தாத்தனோட அப்பா அப்பனோட அப்ப உங்க அப்பனுடைய காலத்துல இருந்து நம்ம காட்டுல துணி
தம்பி ஆ
அடிக்கிறது நீ தான்.
துவைக்கிறோமே தெரியலங்க.
துணி துவைக்கிறவனா? துணி துவைக்கிறவங்க யாரு ஊமத்துல இங்க வந்தா?
சின்ன வந்தாங்க
ஏங்க பண்ணாரி என்னங்க நாய்க்கு வர மாதிரி வருது கோவம்.
நீ என்ன வேணாலும் சொல்லாயா?
அப்பா பண்ணாடி பார்த்தா நாய் மாதிரி தெரியுதா?
ஏங்க ஏங்க வண்ணா பிள்ளை தெரியலங்க அதெல்லாமா? நானாங்க வண்ணா பிள்ளை.
அண்ணாப்பள்ளியா இருந்தாலும் ஆறு.
ஆமாங்க, உங்களுக்கு விளக்குறது வந்துக்கல வண்ணா பிள்ளைங்க அதெல்லாமா.
அடாடா
ஏன் மேல நாறு மேல கையை போட்டாலும் தோல் மேல கையை போடக்கூடாதுங்க.
நீ மாறு மேல போடுறனாயா?
சாமி
போட்டாலும் போட்டுருவோம் நீங்க அதெல்லாமா.
நான் போடலினாலும் போதும், அந்த சுரேஷ் பையனும் கார்த்தி பையனும் வருவாங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் புடிச்சிட்டு திரியிட்டோம்.
என்னத்த
சாமி நம்ம ஆயா கட்டலோடு படுத்திருந்தாங்களா? அவங்க நல்லா இருக்கிறாங்களா?
ஏன் சாவ சொல்றியா?
இல்லைங்க, துணி துவைக்கார கூப்பிடுவீங்க.
அதுக்கிட்டா நீ யாரு முதல்ல?
ஏங்க எனக்கு தெரியலங்க.
நீ என்ன அப்படியே போய் நாமக்கல்ல கலெக்டரை காணப்புண்டா?
சாமி நான் தான் கொங்கு பண்ணா.
ஏன்னா வந்தோன்னாலும் ஆறுன்னு கேக்குறான், நீ தெரியலையா?
ஏங்க ஏங்க நான் தான் நேற்றுல துணி துவைக்கிறது நான் தான் கொங்கு பண்ணா, கொங்கு பண்ணா.
ஏ நீ ஆடுற உன் பேரட்டுற முதல்ல. ஆ வண்ணானா?
ஆ ஆமாங்க சாமி.
அட ஊரு ஏகாலி துணி துவைக்கிறவன் எங்கிட்ட நம்ம நாளும் ஆளை காணா.
எங்கேங்க இது நான் இப்பதான் இது துணி துவைக்கிறதுக்கு மிஷின் வந்துருச்சு, எங்களை கூப்பிட மாட்டேங்கிறீங்க.
அட
போட்டு ஒரு கலக்கு கலக்குனா வேலை முடியுது.
நீ யாருமா?
கூடுக்குது சோப்பு தூளை போட்டு.
ஏங்க என்ன தெரியலங்க?
ஒண்ணு நீ கில்லா புளுத்தி
ஏங்க என்னங்க ஏங்க நம்ம மாவட்டத்திலே சேலம் மாவட்டத்திலே பாத்துருக்கலாங்க என்ன?
சேலம் மாவட்டத்தில் தெரியாத ஆளே உனக்கு இல்ல.
ஆமாங்க.
நீ கஞ்சா கேஸ் மேல ஹாட்டியா வீட்டில் 13 கேஸ் இருக்குதுல்ல,
ஐயோ அது பாட்டு மேல இருந்துச்சு, அது என்ன நீளம்னா?
அது உன் பேர்ல மாறிக்கிச்சு.
ஐயோ அது ஏன் மேல எப்படிங்க மாறும்?
அப்புறம் மடியில் வச்சுட்டு வித்தா மயத்துமா?
ஏங்க ஏங்க கவுண்டர், என்னங்க சட்டாரி இப்படி பேசுறீங்க?
ஓய்,
என்ன நெசமால என்ன பார்த்து தெரியல நீங்க உங்களுக்கு?
அப்படி இல்லாமா? சத்தியமா தெரியல பிள்ளை.
நான் தாங்க கொங்குவ நாத்தீங்க.
அடா நம்ம வண்ணா பிள்ளை.
ஆமாங்க, நான் வந்து பேச.
சாம் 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 சாம்
ஏண்டா உனக்கு சாவு வரல தாயலி பால் தாய் வாங்கி கொடுத்தேன்.
ஏங்க அப்படிங்க?
சரி அது அது இருக்கட்டும்.
ஏங்க இவ்வளவு நாளா தான் இப்படி தெரியுது அதெல்லாமா?
கொஞ்சம் மேவரப்பு கீவரப்பு இல்லைங்க சாமி.
நல்லா புத்தகம் பிடிச்சிக்க அதெல்லாம் நல்லா அப்படி அப்படி வைங்க, நல்லா தெரியுற மாதிரி.
ஆ
ஏங்க நான் தாங்க வந்தா பிள்ளை, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க என்ன?
ஓ சரி இரு.
ஏங்க கவுண்டர்,
எங்க கவுண்ட மூட்டில் கூட இப்படி பிள்ளை இல்லைடா சண்டாலும்.
ஏங்க கவுண்டர்,
ஆமாங்க, நாங்க ஊரு சோறு திங்கிறோம்ல, அதெல்லாம் வீட்டுக்கு போய் சோறு வாங்கி திங்கிறோம்ல, நாங்க அப்படிதாங்க இருப்போம்.
ஆனா ஏன் கவுண்ட மூட்டில் கூட பிள்ளைங்க என் பொண்டாட்டிங்களே போச்சு துளிவாலும் போச்சு பட்டாசாட்டு காட்டார வாட்டம்.
ஏங்க
ஏங்கப்பா ஏங்கப்பா ஏங்க பண்ணாடியே
அட இருமா,
ஓ
ஏண்டப்பா?
அவங்க பண்ணானா நீங்க பண்ணானா?
ஏன்
என்ன கையில நீங்க பிடிச்சிட்டு இருக்கிறீங்க?
கருமத்தை என்கிட்ட கொடுத்த
ஏங்க முட்டு சீலை தாங்க விளக்கிறதுக்கு போறேன், அதெல்லாம் கையில கொஞ்ச நேரம் பிடிச்சிட்டு தான் இருந்தா என்ன மோதுதான் பாரு அப்படியா?
மயிரா பாரு, அவளை பாரு.
ஆ
டேய் இங்கடா, டேய்
சாமி சாமி தொலைறாரு சாமி.
ஏங்க என்ன சாட்டிலே தான் இருப்பீங்களா கையிலையோ?
அங்க கடை பாரு. ஏய் அங்க கடை பாரு.
சாமி
ஓலை உரிச்சு புத்தாடி விடு. நான் ஊருக்கு மாட்டேன்.
சரி சார் சரி, நீ சொன்னா சரி சார்.
ஊருக்கே நான் சொல்றவன் நான் தான்.
ஆமாங்க, நீங்க தாங்க ஊராத்த கவுண்டர் எங்களுக்கு தெரியாதா என்ன?
சார்
நான் ஊர் ஓத்தா நீ மாவட்டத்தையே ஓத்த.
ஐயோ, ஆனா ஊர் வரமா காடு இருக்குது இல்லைங்க,
சாமி
ஆமா ஆமா சரி அது இருக்கட்டும்.
அதனாலதான் ஊரு கவுண்டருங்கிறதுங்க. ஆமாங்க. அப்புறம் நல்லா இருக்கிறீங்களாங்க?
நல்லா இருக்கிற அதனால என்ன
அப்புறம் உங்க பாட்டன் பாட்டியெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. ஐயா ஓய்
ஏங்க இப்பதான் 8 மணி மாதிரி இப்பதான் நோம்பி முடிஞ்சதுங்க.
ஆமா நோவி முடிஞ்சு இப்பதான் எல்லாம் பூரா நொடி வந்துருச்சு.
ஆமாங்க, அதனால எல்லாம் சுத்த பத்தமா இருப்பாங்க.
எல்லாம் சுத்த பத்தமா தான் இருக்கிறாங்க. எல்லாம் பூரா
அந்த முட்டுச்சீலெல்லாம் ஒரு பக்கமா போட்டு வச்சிருப்பாங்க.
எல்லாம் பெரிய அடிச்சு கிடக்குற மாதிரி கிடக்குறாங்க பாரு. அதான்
ஆமாங்க, அதனாலங்க
நல்லா அளப்புங்க. நல்லா
ஏங்க
ஏங்க பண்ணியாரு டேய், ஏங்க
எல்லாம் மாவடிச்சு அலப்பு.
கவுண்டர்,
பண்ணியாரு போன, ஏங்க பண்ணியாரு, அந்த நம்ம ஊர்ல இருக்கிற ஆட்டி அப்படி இருக்கிற முட்டை சீலெல்லாம் எப்ப எடுத்து வந்தீங்க விளக்கிறதுக்கு?
ஓ
ஏ அவன் கவுண்டரு.
ஆட்டியாமிட்டி ஊர்ல இருக்கிற முடிச்சல நானே எதுக்கு தரேன்?
என்ன கையில புடிச்சிருக்கிறீங்களா அப்படி?
கருமத்தை எங்கிட்ட கொடுக்குறேன். ஏன்டா எங்கிட்ட வேத்த கூதிங்களாடா எங்கிட்டே கொடுக்குறாங்க.
ஏங்க நீங்க நெசமாலங்க மண்ணா பையனா பிறக்கிறதுங்க, கவுண்டர் தான் இங்க பிறந்துட்டீங்க.
நீ கவுண்டனா?
இது இல்லாம ஏதோ தப்பா தவறி இது எல்லாமே பாட்டு ஏதாவது பாட்டியால காண ஏதாவது சமாச்சாரம்.
சரி பரவாயில்ல.
என்னடா பிள்ளைங்க நோட்டு டேய், ஒதுக்கி வச்சிருவாங்கடா டேய்.
என்னவா கோபாலு சொல்லி விட்டுலாமான்னு பாரு.
டேய் இடத்த நோட்டே ஒரு மணி நேரம் ஆகும்டா.
சரி அது இருக்கட்டும். உன் பேர் என்றா?
அண்ணா கொண்டு வந்தா.
அட கொங்கு வண்ணா.
ஆமா
நான் வடுவு நேத்தீங்க.
நீ வடுகு வண்ணாத்து.
ஆமாங்க, மாறு மேல கை போடாத மண்ணா, என் வீட்டுக்கார பக்கத்துல இருக்கிறாங்க தெரியல.
சார் சார் சார்
ஏங்க ஐயோ
ஏய், அந்த நியாயமெல்லாம் கூடாது.
மட்டு மட்டும்
சரிங்க
உங்ககிட்ட பேச வரல, நீ பக்கத்துல வரக்கூடாது.
சரி வரலைங்க.
சரி சரி
அந்த பிள்ளைகிட்ட விளாவரியா கேட்க வரல, நீ பக்கத்துல வரக்கூடாது.
சரி கேளு கேளு.
நீ ஊம்புனா இருக்கணும்.
ஆ கேளுங்க.
ஏய் ஊனாப்ல.
ஓ சுகனி அம்மா காசு 100 ரூபா கொடுத்த மாதிரி வாங்கிட்டு வா, போயிட்டு வா.
புகழ் காசு எடுத்துரும் இல்லையா? சரி, அதுக்கிட்டோம்.
சரிங்க.
நீ வடுகு வண்ணாத்தி, நீ கொங்கு வண்ணா.
ஆமாங்க.
ஆ
எங்களுக்கு ஆமாங்க.
ஆ,
அவர் எனக்கு அண்ணன் முறை ஆகுதுங்க, நான் அவருக்கு தங்கச்சி முறை ஆகுதுங்க.
ஏய்
எங்க சின்ன மாட்டு பிள்ளைங்க.
சின்ன மாட்டு பிள்ளை, சின்ன மாட்டு பிள்ளை,
ஆ ஆ
எனக்கு பெரிய பிள்ளை பையங்க.
பெரிய மூட்டு பையன்.
நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டுங்கப்பா.
ஓ, பேரால வள வீட்டுல பேரால ஒழுவுல.
ஏண்டா
இவன் பெரிய மூட்டு பையனாம சின்ன மாட்டு பையனா இல்லையாமா?
முறை கொளுத்த முறை அதான முறை. டேய்
இவன் கல்யாணம் பண்ணிட்டாங்க, ஓயால வாக்க முடியுங்க.
ஏய் எப்படி கேளு முறை.
மூடிடுறா தாயில. அந்த அந்த உங்களுக்கு நல்ல ரத்தம் தான் ஓடுதா இல்லையா?
ஆனா அப்படி இல்லை கவுண்டரு, எங்களுக்கு சுத்தமான ரத்தம் தாங்க ஓடுது.
சின்ன மாட்டு பிள்ளை, இவன் பெரிய மாட்டு, பெரிய மாட்டு பையன்.
ஆமாங்க. பெரிய மாட்டு பையன். சின்ன மாட்டு பிள்ளை.
எப்படி கல்யாணம் ஆச்சு?
எனக்கு அண்ணன் முறை ஆகுது, நான் தங்கச்சி முறை ஆகுது அவருக்கு.
கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமாங்க. உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன கவுண்டர் இல்லாம வெக்கமா எங்களுக்கு?
டேய் இந்த மாலையை சுத்தி செருப்புல அடிப்பாங்களா, அப்ப வாங்கிட்டு போயிருக்கலாம்.
அண்ணா அண்ணா டேய், அந்த கெடா வெட்டுற கத்தி இருந்தா எடுத்துட்டு வா.
எதுக்கு
ரெண்டு பேர்த்தையும் இந்த மாரியாயி வெட்டி பலி கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஏன் கவுண்டரு, என்ன கவுண்டர் இப்படி கோவத்துக்கு வர்ற?
மாலையை ஊரு விட்டு வரப்ப
உன்னாட்ட ஊருக்குள்ள எல்லாம் எல்லா பிள்ளைங்களும் அதே மாதிரி புத்தி வச்சிருவாங்க. அண்ணன் அண்ணனை போய் கல்யாணம் பண்ணிக்கிறான். அந்த சைடு கண்டார ஒளி
ஆனா கவுண்டரு அப்படி கவுண்டர், ஏன் கவுண்டர் இப்படி கோவத்துக்கு வர்றது இல்லாம?
ஓவரால் குளுத்துமா.
அப்படியே சாமி கண்ணாடி கோவத்துக்கு வர்றாருப்பா.
விளக்கமா கேளுங்க சாமி. பனாடி பனாடி.
வா கவுண்டரு, அது சாட்டி எடுத்துட்டா இருந்தாலும் போட்டு வா கவுண்டரு,
ஆ
ஆ
அடிச்சுக்கிட்டு போட வாங்க கவுண்டரு.
ஆ
ஆனா அவர் எங்களுக்கு எப்படி முறையாகுதுங்கிறீங்க?
சரி,
என் பாட்டியா இருக்குது இல்லைங்க, எங்க பாட்டியோட தங்கச்சி இருக்குது இல்லைங்க, தங்கச்சியோட அக்கா இருக்குது இல்லைங்க, அது அக்காவோட நாத்தனா இருக்குது இல்லைங்க, அது நாத்தனோட நங்கியா இருக்குது இல்லைங்க, நங்கியோட அவங்க தங்கச்சி இருக்கிறா இல்லைங்க, அவங்களுக்கு பிறந்த பையன் தான் அந்த பையன்.
ஆமா, இருக்கட்டும் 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 இருக்கட்டும்.
பாட்டியா வந்து மாறி போச்சுங்க. நீங்க தப்பா நினைக்காதீங்க.
பாட்டி அது மாறி போச்சுங்க.
ஆ
இன்னொரு மட்டும் அதையே சொல்லு.
ஏங்க எங்க பாட்டியா இருக்கிறாங்க இல்லைங்க, எங்க பாட்டியோட அக்கா இருக்கிறாங்க இல்லைங்க, அக்காலோட தங்கச்சி இருக்கிறா இல்லைங்க, அவன் நாத்தனா இருக்கிறா இல்லைங்க, நாத்தனாவுக்கு அக்கா இருக்கிறாள்ல, அக்காளுக்கு பிறந்ததாங்க அவன் தான் வண்ணா பையன்.
ஆமா ஆமா, இருக்கட்டும். சரி சரி,
பாருங்க, நான் நம்ம வாய் மேல கை எங்க அண்ணன் போட்டாட்டிங்க.
ஆமாங்க,
எங்க பரப்பில் வந்ததா
அதான் முகரம் அப்படி இருக்குது.
அதெல்லாம் அப்படிதாங்க இருக்கும்.
ஆ சரி, அது இருக்கட்டும்.
ஆ சரிங்க.
ஆ ஆ சரி.
அவனு கேளுங்க, அவனு கேளுங்க.
டேய், உனக்கு இந்த பிள்ளை எப்படி இதாச்சு?
ஏங்க எங்க பெரிய பெரிய இருக்குங்க, பெரிய பிள்ளை அவங்க தாத்தா இருக்குல்லைங்க, தாத்தாவோட சித்தப்ப இருக்குல்லைங்க, அந்த சித்தப்பனோட அண்ணன் மூட்டு பேத்திங்க.
ஆ ஆமா, சரி, இருக்கட்டும். அதனால கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஆமாங்க, வேற ஒண்ணும் தப்பு இல்லை.
பொங்க வேணாங்க வடவு வேணாத்தீங்க, அதுதாங்க வித்தியாசம் இல்லாம இதுல வரவு மாதிரிதாங்க.
அடா, பொம்பளைங்க மாறி போயிட்டாங்க.
ஆமாங்க,
ஆமா, கடையை கட்டிட்டு இருக்கிறீங்க.
பொம்பளைங்க
அப்படி மாறி போயிட்டா பொம்பளை மாறி போயிட்டாங்க. அதுக்காக என்னங்க, அதனால கல்யாணம் பண்ணிட்டுங்க.
மாறினாலும் கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? சரி, ஏப்பில இவ்வளவு அழகா தலை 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 தக்காளி பழமாட்டு இருக்கிறீங்க.
ம் என்னங்க? சரி அவனை கேளு.
மேல கை வைக்காதீங்க.
அங்க போய் பிடிச்சிட்டு தண்ணி.
ஏய், அந்த நாய் இருக்கட்டும், இந்த பிள்ளை எப்படா நீ போய் பிடிச்ச?
சரி,
ஏன்னா அதுக்கு முன்னே நான் சொல்லிக்கிட்டு இருக்கியா?
சாமி இருந்தாலும் நான் குட்டி ஒண்ணு தொலைவிட்டு போனேங்க.
ஆ ஆ ஆ
குட்டி குட்டி
என்ன பண்ணி குட்டிவா?
பண்ணி குட்டியா இல்ல?
ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி மேய்ச்சிட்டு இருந்தேங்க.
ஆ
ஒரு குட்டியை தொலைவிட்டு போனேன்.
ஆ
நல்லா அழகான குட்டின்னு பார்த்தா இந்த குட்டி வந்து எங்கிட்ட மாட்டிக்கிச்சுங்க.
ஆ
இங்க வாங்க நல்லா சொல்றேன்.
நீ நல்லா சொல்லு பிள்ளை.
இங்க வாங்க. ஆனா இந்த வண்ணா பையனை எப்படி போய் கல்யாணம் பண்ணி அரியா பிள்ளையா இருக்கிறீங்க?
அதான் அரியா பிள்ளையா?
இந்த வயசான காலத்துல எப்படி போய் கல்யாணம் பண்ணி கேட்கறாரு இல்லாம?
இவன் என்னமோ கைலாவாத கூது.
ஆனா அப்படிதாங்க ஆகி போச்சு. ஏடா வண்ணா பையா, ஆனா உங்களை இல்லைங்க, ஆனா அங்க கேக்குறது உங்களை கேட்டுறேன்.
ஒரு ஊரு காவலர் கூட பார்க்காத அண்ணா பையன் கேக்குறான்.
ஆட கவுண்டரு உங்களையா கேட்டேன் அப்படி?
சரி சரி
ஐயா ஆயா அப்படி ஆயா சிரிக்கிறீங்க?
இல்லையா, நீ பொட்ட பிள்ளை எப்படி வேணாலும் கூப்பிடலாம்.
ஆமா தொடாம பேசுங்க.
அவளே நீ கரெக்டா பேசணும்.
ஆ சரி சார்.
அப்புறம் கவுண்டரு இப்ப நான் என்னங்க சொல்ல வந்தேன்?
ஆ இது அதான் எப்படி?
ஆனா இந்த வண்ணா பையனை எப்படி கல்யாணம் பண்ணி கேக்குறீங்க?
ஆ ஆ
ஆனா நாங்க ஆட்டியாம இருக்கிற முட்டுச்சீலை எல்லாம் விளக்கிறதுக்குங்க இங்க கூடுதல் பவானி போயிருந்தீங்க.
ஆ
அதெல்லாம
ஓ, இந்த ஆட்டியாம்பட்டியில் இருக்கிற சேலையெல்லாம் தூக்கிட்டு ஆட்டா வேத்திட்டு பவானி போறான்.
ஆமா, இப்பதான் தண்ணி இல்லையே என்ன பண்றது அப்படின்னு அங்க போய் பார்த்தேன்.
ஆ பாப்பார்பட்டி ஏரியில் இல்லையா?
அங்க சொல்றது கேளுங்க, அங்கேயும் தண்ணி அடைச்சு விட்டாங்க.
அடக்கடவுள்.
மதுல அங்க போய் அடைச்சு விட்டாங்க மேட்டூர்லயே, அங்கேயும் தண்ணி வரலைங்க.
ஆ சரி,
வயசான காலத்துல தண்ணி வருமா அது இல்லாம?
எப்படி வரும் வயசான
ஆட தண்ணி ஆட அங்கிருந்து வரலையா, நீ வர ஒண்ணு
இந்த பொட்டிக்காரனுக்கு வர்றது இல்லையாமா?
மேட்டூர் அணையும் அடிச்சு விட்டாங்க.
சரி.
ஆனா அங்கிருந்து வந்துங்க பாப்பா விட்டு ஏறி பார்த்தங்க.
ஆ
ஆனா பார்த்த உடனே ஆனாங்க அங்கிருந்து சேலத்துல தண்ணி வர தண்ணி எல்லாம் தானே போகும் அப்படின்னு என் சீலையை தூக்கி அப்படி எடுப்புல சொருவிக்கிட்டு அங்க என்ன பார்த்துட்டு இருக்கிற?
ஆ ஆ ஆ தெரியாது, பார்த்துட்டு விடு. சுரேஜா நீ பார்க்காத.
ஆனா சீலை எடுத்து மேல சொருவிக்கிட்டு ஒரு கல்லு மேல காலை எடுத்து வச்சு, ஒரு கல்லு மேல ஒரு காலை கீழே வச்சு தண்ணியில வச்சுக்கிட்டு ஆனா சீலையை இன்னும் துவைச்சுக்கிட்டு இருந்தேங்க.
ஆ ஆ அடாடா. ஆ ஆ எப்படி துவைச்சா?
இங்க பாருங்களா,
ஆ குமிஞ்சு குமிஞ்சு நிமிர்ற.
குமிஞ்சு குமிஞ்சு நானே சீலையை துவைச்சிட்டு இருந்தேங்க.
ஆ
ஆனா அங்கிருந்து மேல இருந்து தொப்புன்னு ஒரு கல்லு வந்து விழுந்தது.
ஆ அட எங்க தண்ணிக்குள்ளேயும் உண்மையிலையா?
ஆமாடா, என் மேல உடனே வந்து விழுவுதுங்கிறேன்.
இந்தாரோ தொலை குத்தாலையா இருக்குமாயா?
அதே சாக்கில மேவிட்டு போறான் அப்படியே.
கோபாலா நீ மே வரையா?
அது நீ விழுதே போகுது, எத்தனை நீ இருக்கிற எனக்கு தான் தெரியும் கோபால. நீ வா.
எப்படியா கோபாலான்னு அந்த அக்கா டைவர்ஸ் பண்ண போகுது.
அப்புறம் மகராசதான் அப்பா.
ஆ ஆ
ஆனா பொத்துல வந்து விழுவுதா.
ஆ ஆ ஆ ஆ
திரும்பி பார்த்தா யாரையும் காணோம். சரி எதை கல் விழுந்திருக்குமே அப்படின்னு மறுபடியும் காலை காலை தூக்கி கல்லு மேல வச்சுக்கிட்டு நான் சீலையா அடிக்கிறது அப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறது.
ஆ துவைச்சிட்டு இருக்கிறா. ஆ ஆ தத்தின தன்னானே.
சரி, அப்புறம் மறுபடியும் வித்து சோழ கொள்ளு வந்த உடனே பத்துன்னு வருது அப்படியே முதுகு மலையா.
ஆ ஆ மறுபடியும் உழுவுத,
ரெண்டாவது தடவை விழுந்து போச்சுங்க.
மறுபடியும் போச்சு மேலேயே உழுவுத.
நானும் திரும்பி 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 பாக்குறேன், சுத்தி சுத்தி பாக்குறேன், யாரையுமே காணோம்.
ஆ கடவுளை.
என்னடா அநியாயமா இருக்குது, இங்க மேல திரும்பி பார்த்தா யாருமே இல்ல, குமிச்சு சீலை துவைச்சா கல்லு வந்து மேல விழுவுது அப்படின்னு மறுபடியும் துவைக்கிறேங்க.
ஆ ஆ ஆ ஆ பொழுதோறும் துவைச்சிக்கிட்டே இருக்கிற.
மறுபடியும் துவைக்கிறேன்.
ஆ ஆ அட பொத்துன்னு போச்சு மேல உழுவுது.
மூணாவது கல்லு பத்துன்னு வந்து விழுவுது மேலையா. திரும்பி பாக்குறேன், இந்த மண்ணா பையன் நிக்கிறாங்க.
கண்டார ஓத்த வாழப்ப நாயா
சாமி.
கல்ல போட்டுதான்
எதுக்கு எதுக்கு கல்லு போடுறதுன்னு கேளு.
நானே ஆட்டுக்குட்டி பிடிச்சி நான் ஆட்டுக்குட்டி துரத்திட்டு போனேன்
முன்ன கல்ல எதுக்கு போடுறதுன்னு கேளு.
கல்ல எடுத்து எதுக்குடா போச்சு மேல போட்டான்?
சாமி. நல்லா சொல்றது கேளுங்க.
கல்ல எடுத்து எதுக்குடா போச்சு மேல போட்டான்?
அண்ணாடி
கல்ல எடுத்து எதுக்குடா போச்சு மேல போட்டான்?
நானே பொறு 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 சாமி, பொறு சாமி, பொறு சாமி.
ஏய் தண்ணி கூட தம்பி. தண்ணி கூட 100 மணி நேரம் விடுறான்.
நான் ஆட்டுக்குட்டி தொலைவிட்டு போனேன்.
ஆ
இது என்னமோ ஆட்டுக்குட்டி தான் நினச்சிக்கிட்டு நான் கல் எடுத்து போட்டுங்களா முதுகு மேல.
ஆ கல்ல எடுத்து எது மேல போட்டு போச்சு மேல என்ன போட்ட?
எதுக்குடா போடுறதுன்னு கேளுடா.
ஏய் சரி, எதுக்கு போட்ட?
சரி இது ஆட்டுக்குட்டி தான் இருக்குமா, என்ன இந்த பிள்ளை பிள்ளை செக்க செவன்னு இருக்கார அப்படின்னு சொல்லி அவன் இந்த பக்கம் திரும்பிட்டு இருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் புறத்தான வாக்கில் இருந்துட்டு இப்படி பொடுக்கு பொடுக்கு பொடுக்குன்னு 3 கல் போட்டேங்க.
போட்டியா? நீ போட்டிருப்ப.
அப்படி டப்புன்னு வந்து மாட்டிக்கிச்சிங்க.
என்ன மாட்டி ஏமா மோய்
எப்படிங்க பிள்ளை எப்படி வாடு சாட்டுமா நல்லா சீலையை தூக்கிட்டு துணி துவைச்சிட்டு இருந்தாளுங்க சாமி.
சரி. ஏ
அப்படின்னாலும் முன்னாடி இருந்தா பாத்துக்குவா.
ஏங்க நான் தான் வண்ணா பிள்ளை சீலை துவைச்சிட்டு இருக்கிறேங்க.
ஆ
ஆத்துல நின்னு நான் சீலை துவைச்சிட்டு இருக்கிறேங்க.
சரி.
அந்த வண்ணா பையன் என் முதுகு மேல கல்லை எதுக்கு எடுத்து போட்டான்னு கேளுங்க முன்ன.
ஆ ஏன்டா போட்ட ஓயால ஓக்கம்?
நான் கேக்குறீங்க ஏ சாமி,
ஏடா நாய் கேட்கறவன் வந்து கேனு கூதியா?
நான் எப்பேற்பட்ட பிள்ளை பிடிச்சிருக்கிறேன் நீங்க.
ஏண்டா ஒரு ஊருக்காரன் நான் 8 பட்டி கிராமத்துக்கு நான் நாயம் சொல்றவன்.
சாமி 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 சாமி
ஏடா 4 பேர் கவுண்ட மூடி எங்க ஆளுங்க எல்லாம் உட்காந்துக்கிறாங்க.
ஆமாங்க, உங்களை பார்த்தாங்க.
ஒரு பேர் 4 பேர்,
இங்க பாக்குற பண்ணியாடு எல்லாம் என்ன சொல்லுவாங்க?
ஒரு 4 பேர் உட்காந்துக்கிறாங்க.
ஆமா சொல்லுவாங்க.
4 பேர் 4 பேர்.
ஆமாங்க, ஏங்க பண்ணியாடி நெசமாலும் சொல்றது சொல்றதாங்க.
என்னன்னா என்னன்னா
நெசமாலும் உங்களை சொல்லுவாங்க, இந்த வண்ணா பையன் எங்க முட்டுச்சீல வளர்க்கிறான்னு தெரியலையே அப்படி கேட்பாங்க.
கருமத்தால ஏய் இந்த பிள்ளை கருமத்தை கொண்டாந்து கொண்டாந்து எங்கிட்டே கொடுக்குது.
பார்த்தா ஊரு கவுண்டர் சக ஏய்
ஏங்க கவுண்டரு நல்லா மோந்து பாருங்க.
ஓ வேற அளவெல்லாம்.
சகல சகல ஆகுற பார்த்தா தெரியுது கவுண்டர்.
ஏய்
ஓய் எங்கடா போட்ட சாமி?
எதுக்குடா கல்ல போட்ட? ஆ
அந்த பிள்ளையை பிக்கப் பிடிக்கிறதுக்கு இல்லை அப்பதான் செட் ஆகும்னு சொல்லி
ஏ என்ன
லவ் லவ்
மேல்படி சமாச்சாரத்துக்கு போட்டோம் நாம வாணிங்களா?
எப்படி குட்டி
அப்புறங்க என்னது மேலே மேலே கூட புரியுது போயிட்டு ஏண்டா டே வண்ணா பையனை ஏறா.
ஆ மேல்
ஏண்டா வண்ணா, ஏண்டா வண்ணா பையன் வந்து இப்படி பண்றாரு கவுண்டர் சொன்னா கவுண்டர் நாய்த்தா.
ஆ
குட்டி ஆட்டாத ஆட்டா சொல்லு.
ஏண்டா கவுண்டா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சரி, அது இருக்கட்டும்.
ஏன் சாமி சாமி எதுக்கு கல் போட்டுன்னு கேட்டீங்கல்ல, இந்த உடம்புல எல்லாம் புண்ணு வந்துட்டா குளத்துல கல் எண்ணி போடணும்ல, அதனால அந்த கல் எண்ணி எண்ணி போட்டேன்.
ஆமா ஆமா. ஆ அடா அந்த
அந்த குளத்துல போட்டா அந்த பிள்ளைக்கு இருக்கிற புண்ணு, முதுகுல புண்ணு, அந்த புண்ணு ஆடுறதுக்கு 7 கல் 8 கல் பொறுக்கி போடுவாங்கல்ல,
அவனுக்கு வண்ணா பையன் வண்ணா பையன் வண்ணா பையனுக்கு
ஆமா.
அதை போட்டுட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
அவ சீலை தூக்கிட்டு நல்லா முசு முசுவா துணி துவைச்சிட்டு இருந்தா, என்ன பாக்கல.
ஆ
ஓ இதே சாக்கில் இந்த பிள்ளையை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசுனா சத்தம் போட்டா அவ எழுந்திரிச்சுக்கோ தண்ணியில இருந்து.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால அவ துவைக்கிட்டோம், நம்ம தூடுறதுக்கிட்டே பார்த்துக்கிட்டே கல் போலான்னு சொல்லி கரெக்ட் பண்ணேன்.
கண்ணா, அதுக்கு தான் போட்டானாமா.
சரிங்க, தப்பா நான் நினைக்க மாட்டேன்.
நீ ஒன்றும் தப்பா நினைக்காத. ஆ ஓ கண்ணா
இங்க வாங்க. ஆடா சரி, அப்படிதான் போனா போட்டா போட்டு போறேன்.
கண்ணா, இது காசு ஒண்ணுதான்
ஆமாங்க, காசு இங்க இருக்குதுங்க, இது வேறங்க.
இல்லை, மேல ஒன்று இருந்தது.
ம் சரி, போனா போகட்டுமே, மண்ணா பையன் போட்டு போட்டு போறேன் அப்படின்னு நானும் சிவனானு அந்த கல்லு மேல கால் எடுத்து வச்சு சீலை துவைச்சிட்டு இருக்கிறேங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா சீலையை துவைச்சிருக்கிறவன் என்ன வந்து என்னங்கிறான் வந்த உடனே, ஆனா உன் சீலையை தூக்குமா, நான் 4 அடி அடிச்சுட்டு விடுறேங்கிறானே வண்ணா பையன்.
ஆ ஆ
சாமி கவுண்டரு.
ஏண்டா டேய், ஒரு பொட்டை பிள்ளை நீ ஓமுனா நான் கேக்குறேன், கம்முன்னு பேசாதிரு.
பாருங்க, நீங்க கேளுங்க, ஞாயிற்று கேளுங்க கவுண்டரு. நான் எதுக்கு அந்த வேலை போய் பண்றேன்? ஆ சரி, சொல்லுங்க கவுண்டர், கேளுங்க கவுண்டரு.
ஓய் ஏண்டா
சாமி
ஆ சிவனானு நான் கல்லு மேல காலை தூக்கி வச்சுட்டு அடிச்சுட்டு இருக்கிறேன், துணி வச்சுட்டு இருக்கிறேன்.
ஒரு பொட்டை பிள்ளை கல்லு ஆ ஆ
உன் சீலை தூக்கு பிள்ளை, 4 அடி அடிச்சுட்டு விடுறேங்கிறானே.
ஆ
சாமி இறக்கிறது ஒரே பாறை.
ஏண்டா ஒரு ஒரு பொட்டை பிள்ளைகிட்ட நீ சீலை தூக்கு, நான் 4 அடி அடிச்சுக்கிறேன்னா அப்ப நான் கேன கூதியா?
ஆ
சாமி ஞாயிற்றுக்கிழமை இறக்கிறது ஒரே பாறை, பிள்ளை பிள்ளை ஒரே கல்லு.
ஆ ஆ ஒரே கல்லு, தண்ணி அப்படியே ஆத்து வழியா போகுது.
நானும் கோமன் துணியை துவைக்கணும் போகுது.
ஆ ஆ ஆ கோமண துணியை துவைச்சிக்கிறேன்.
இருந்தாலும் உன் சீலை தூக்கு, நான் 2 கோமணத்தை 2 அடி அடிச்சுக்கிறேன்னு தான் சாமி சொன்னேன். துணியா துவைச்சுக்கிறேன்னு சொன்னேன். இதுல என்ன சாமி தப்பு?
ஏமா நீ துணி துவைச்சிட்டு இருந்தீல்ல, அந்த துணி மேல இருந்த சேலைய தூர தூக்கு, நான் கோமண துணி துவைச்சிக்கிறான் அப்படின்னு தான் கேட்டிருப்பேன் நாட்டு.
ம் ஆ சரிங்க, சரி, அப்படிதான் போனா போகட்டும் அப்படின்னு நல்லா சுருக்குன்னு வெயில் வந்துருச்சு.
ஆ ஆ
வெயில் வந்த உடனே நம்ம சீரியெல்லாம் போய் காய போடணுமே அப்படின்னு நான் தூக்கல அப்படி இது மாதிரி தூக்கு இருக்குதுங்க.
ஆ ஆ ஆ கவரு
ஒரே ஒரு கவரு தூக்குதான் இருக்குது.
அட வேலியில.
அந்த கவரு கட்டில கவரு. ஆமாங்க, அந்த வேலி மேல அந்த தூக்கு மேல என் சீலையெல்லாம் காய வச்சுக்கிறேங்க.
ஆ ஆ சரி.
ஆனா அங்கிருந்து என்னங்கிறான், உன் சீலையை தூக்கும் என்ன, ஏன் உன் சீலையை தூக்கும் என்ன, நான் கோமர தொழுவுறங்கிறாங்க.
ஆ இல்லையா அவரு? ஆ சண்டாளா ஓத்தவள
போரு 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 சாமி.
ஒரு பொட்டை பிள்ளை சீலை போய் அங்க போட்டுக்குது.
சரி
நீ சீலை தூக்கு, நான் கோமணத்தை அவுக்கிறேன்னா என்ற அர்த்தம்.
ஆ சாமி, நான் அதுக்கு முன்னையே கோமணத்தை கல்லு கட்டிருந்தேன்.
ஆ அங்க முள்ளு வேலையில கவமானத்தை நீ காய கட்டி வச்சுக்கிற
அது மேலே சீலையை போட்டான், காய் போட்டிருந்தேன். அது நேருக்கு இவன் சீலையை கட்டிருந்தான்.
கோமண துணி மேல போட்டான்.
ஆமா, அதனாலதான் உன் சீலை அவரு, நான் கோமணம் துருவிக்கிறேன்.
ஆ ஆ
இதுல என்ன சாமி தவறு?
அதெல்லாம் தப்பு இல்லையா? நீ கோமண துணி மேல உன் சீலையை போட்ட, அதனால உன் சீலையை தூக்குனா தானே கோமணத்தை வைக்க முடியும்.
ஆமாங்க, அப்படி சொல்லிவிட்டது இல்லாம ஆனா அது மட்டும் இல்லைங்க.
ஆ ஆ
சரி போனா போட்டு தலை தாங்க முடியலையே அப்படின்னு சீலையெல்லாம் மூட்டை கட்டிக்கிட்டு என் வீட்டை குடிச்சிக்கணும் வந்துட்டேங்க.
ஆ ஆ அட வீட்டுக்கு போயிட்டா. ஆ
நானும் இதை கஞ்சா கூழ நான் காய்ச்சி வச்சு நான் குடிச்சிட்டு பேசாம படுத்திருக்கிறேன். நான் ராத்திரி ஆகி போச்சு.
சரி சரி.
சரி என்ன படுத்திருக்கிறேன்.
ஆ ஆ
எங்க அப்பா வெளியே படுத்துக்கிறாரு. இந்த பாலா போன மனுஷன் எங்க போய் சுத்திட்டு எங்க போய் குடிச்சிட்டு வந்தான அந்த குடிகார நாய்.
என்ன கூதிக்கு நான் குடிக்கிறேன்?
ஆடா ஒன்னெல்லாம் அங்க சொல்லிட்டு இருக்கிறேங்க.
அடிக்காத தோற
ஆட கவுண்டர் ஒன்னும் இல்ல கவுண்டர், வா கவுண்டரு.
தண்ணி போடுவியாடா?
கொஞ்சம் கொஞ்சம் அப்ப ஏங்க துணி வெளுக்கிறோம், உடம்பெல்லாம் கொஞ்சம் கலப்பா இருக்கும்.
ஆ ஆ
ஏதோ சாயந்தரம் ஆனா ஒரு அரை கட்டிங்.
அரை கோட்டர் வேண்டாம், ஒன்றரை கோட்டரா குடி.
சாமி
ஓய் சரி சரி.
யாருக்கு தெரியாம இருக்குதுங்க.
ஒரு அரை கட்டிங் கொஞ்சம் உடம்பெல்லாம் ஒரு
ஆ
ஆடா அங்க இருந்து குடிச்சிட்டு வந்தங்க.
அலப்பா இருக்குது.
ஆ
ஆடா என் சின்ன மேல எங்க எங்க வாசப்படி சின்ன மேல வந்து படுத்துக்கிறாங்க.
போதையை போட்டுவிட்டேன்.
போதை போட்டு ஆடா எங்க எங்க அப்பா எங்க பாத்துக்கிறாங்கன்னு வர வழியில ஆடா எங்க அப்பனுக்கே ஊத்தி கொடுத்துறாது இல்லாம.
ஆ ஆ ரெண்டு பேரும் குடிச்சிட்டாங்க. ஆ
ரெண்டு பேரும் குடிச்சிட்டு வந்தா நான் போதையிலேயே ரெண்டு பேரும் வந்துருக்குறாங்க.
திண்டாடிட்டு வர்றாங்க.
முன்னாடி போமா, நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வா அப்படி என் அப்பங்காரன்னு சொல்லிக்கிறான்.
ஆ ஆ சரி.
இந்த குடிகாரனா ஏன் அப்படியே சொல்லிருப்பான்னு வண்ணா பையன்.
ஆ ஆ
இந்த வண்ணா பையன் பேச்ச கேட்டுங்க.
இல்லை இல்லை, உங்க நியாயத்துக்கு வந்தா நான் தான் வந்தா பையன்.
இல்ல கவுண்டரு, அந்த அந்த சாக்கில் அங்க சொல்றதுல இப்படி சொல்லிட்டு இருக்கிறேங்க. அது இல்லாம நீங்க வச்சுக்காதீங்க.
அடா. சரி சரி,
உங்களை போய் வண்ணா பையன் சொல்லுவனா? ஏடா வண்ணா பையன் அப்படின்னு சொல்லுவனாங்க. அதெல்லாம் உங்களை சொல்ல மாட்டேங்க.
சொல்ல மாட்டேன், நீ ஒட்ட பிள்ளை இல்லை.
ஆமாங்க. அப்புறங்க சரி என்ன தென்னை மேல சரி சரி வந்துட்டானே, சரி வெடிஞ்சு போகட்டுமே, பொழுது முளைச்சோன்னு போகட்டுமே, இந்த இருட்டுல எங்க போதையில போய் விழுந்துட்டானே, செத்து போயிட்டானே, ஆனா இங்க ஆட்டி எப்படி வந்துதான் போய் செத்து போயிட்டானே அப்படின்னு சொல்லுவாங்க ஊர்காரெல்லாம் அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி தென்னை மேல ஒரு பக்கம் ஓரமா படுக்கட்டும் அப்படின்னு இவனுக்கு கொஞ்சம் இடம் விட்டங்க.
ஆ ஆ அட இடம். ஆ
ஆட போத்துறதுக்கு வேணுங்கிறானே.
அட இடம் விட்டது பத்தாத இவன் போத்திக்கிறதுக்கு துணி கேட்கலாமாடா நீ?
சாமி குளிர் காலங்க, அதனால போத்திட்டு துணி வேணும் இல்லைங்க.
ஆ வயசாகி போச்சாயா?
மிஷினு காத்தடிக்குது.
வாய பிசு பிசுன்னு காத்தடிக்குது, வயசாகி போச்சே, அவன் என்ன
அது
சரி என்ன
பண்ணுவான்?
அது அது இரவாரத்துல என்ன படுக்க வச்சுட்டாங்க. அப்புறம் நான் எப்படிங்க படுத்திருப்பேன்?
அவன் பாருங்க தொட்டு பேசுறான்.
அதாலா ஏன்டா ஏன்னா ஒரு கவுண்டன் இல்லாத என்னடா தொட்டு தொட்டு பேசிக்கிட்டு இருக்கிற?
எங்க கவுண்டர் தொட்டு பேசுறான்.
சரி சாமி, சரி சாமி,
ஏய் தோலை உரிச்சு புத்தாடி போடுவேன்.
நீங்க சகலை ஆக போறீங்கன்னு நினைக்கிறேன்.
எதுக்க?
நீங்க அவ்வளவு சொல்றீங்க.
என்னங்க அப்புறம் எனக்கு முன்னாடியே தொடறீங்க?
அதான் பொட்டை பிள்ளையும் தொடலாமாடா, ஆம்பளை வாங்க தான் தொடக்கூடாது.
யாரையும் தள்ளி வச்சிருவாங்க.
ஆ அதெல்லாம் தள்ள மாட்டாங்க.
பாருங்க, அதுக்கு ரெண்டு ஓட்டு.
அரைக்கட்டையெல்லாம் தேவையில்லை, பிராந்தி பாட்டில் திறந்தாவே படுத்துக்குவான்.
சாமி.
சரிங்க.
சரி.
இவன் அந்த வண்ணா பையன் குழுவரை தாங்க முடியலையே.
ஆ
இப்படி அப்படி நீங்க இவன் என்ன சொன்னா தெரியுமா?
ஓட்டு.
ஏய், வண்ணா பையன்.